Hi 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 சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு அன்பான இனிய காலை வணக்கம். நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. அதுக்கப்புறம் என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்களால் முடிஞ்சால் ஒரு சின்ன சூப்பர் ஷாட் பண்ணுங்கள், அது ஒரு உதவியாக இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல வந்தேன்னு சொன்னால், காலம் என்னப்பா இப்படி போய்கிட்டு இருக்கு, ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குது. நான் வந்து சில இந்த மாதத்தில் கொஞ்சம் முடியலேன்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்காண்டி போயிட்டேன். அடையாருக்கு போயிட்டேன். அடையாருக்கு போயிட்டு கொஞ்சம் அங்கேருந்து வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சென்னையிலேருந்து. சரி வந்துட்டு இந்த பையங்களை பார்ப்போம், சபரி தீபக்குக்கு சாப்பாடு செஞ்சு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நேராக இங்கே தான் வந்தேன் திருப்பாலைக்கு. ஆனால் திருப்பாலையில் வந்தால் சமைச்சு போட்டேன், இல்லைன்னு சொல்லலை. 2 நாளாக சமைச்சு போட்டுட்டேன். அவங்க வந்து நமக்கு காசு கொடுத்தா தானே நம்மளும் ஏதோ சமையல் பண்ணலாம். அரிசி இருக்குது, எல்லாம் இருக்குது, இருந்தாலும் அன்னாட செலவுக்கு காசு கொடுத்தா தானே நம்மளும் சமைக்க முடியும். எப்பயுமே அந்த பொண்ணு என்ன பண்ணும், ஒரு எப்பயும் யாருமே பொம்பளைக்கு பொம்பளை ஒரு ஒற்றுமையாக இருக்கணும். நாங்கள் அப்படி தான் இருந்தோம். எங்கள் வீட்டில் நல்லா சந்தோஷமான குடும்பமாக தான் இருந்துச்சு, நல்லா தான் இருந்தோம். இப்போ நானும் சரி ஃபோன் அடிச்சும் பார்த்தேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, ஏதாவது காசு கொடுத்தா அந்த பையங்களுக்கு ஏதாவது சமைச்சு வைப்போம் அப்படின்னு நினச்சி ஃபோன் அடித்தேன். இரு நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, தீபக்கு நைட்டில் வேலை விட்டு வந்தான். வந்துட்டு வெறும் ஸ்நாக்ஸாக வாங்கிட்டு வந்தான். அதுவே எவ்வளோ இருக்குன்னு தெரியல, பெரிய கடையாக இருந்துச்சு. இப்படி குடும்பத்தில் சரி நம்ம அம்மா வந்து முடியாததோடு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வந்தாங்களே, என்ன செஞ்சாங்க, ஏது செய்கிறீங்க, கையில் காசு இருக்குதா, இந்தா போட்டு விட்றேன், அந்த பையங்களை பார்த்துக்கோ, உனக்கு வேறு முடியலை, அதனால் நீ அந்த பயலை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கணும். அந்த பொண்ணு என்ன பண்ணுது, அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குது. அதை சாப்பிட்டா வயிறு நிறையுமா? அவங்க சொன்னாங்களாம், சும்மா பருப்பு பருப்பை போட்டு வச்சு சாப்பிடுங்க, ஊறுகாய் வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். சரி பரவாயில்ல, என்கிட்ட இருந்த காசில் வந்த அன்னைக்கு கோழிக்கறி எடுத்து சமைச்சு வச்சு சாப்பிட்டோம். நேற்று சாம்பார் வச்சு சாப்பிட்டோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது அந்த பொண்ணு கொடுத்துச்சுன்னா நம்ம செய்யலான்னு பார்த்தேன். அந்த பொண்ணு எதுவும் கொடுக்கல.
இப்போ நான் யாரை நம்பி இங்கே உட்கார சொல்லுங்கள் நீங்களே, யாரை நம்பி இங்கே உட்கார? அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கூட சரி நம்ம அம்மா வந்திருக்கு, சரி அதுக்கு காசு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அதுக்கு நினப்பே இல்லை. பரவாயில்ல பரவாயில்ல, நீ வந்து சிக்கனமாக பொழைச்சிக்கோ, பார்த்து பத்திரமா பொழைச்சிக்கோ, காலம் இப்படியே போகாது. அதனால் இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னு தெரியலை. இன்றைக்கி நான் அங்கே என் வீட்டுக்கு கிளம்ப போகிறேன், கோரிப்பாளையத்துக்கு போயிட்டு அங்கேயும் கொஞ்சம் வேலை கிடக்கும். மழை வந்து மழையில் வந்து என்னென்ன நனைஞ்சு கிடக்கோ ஏது கிடக்கோ என்னான்னு எனக்கே தெரியாது. போயிட்டு அங்கேயும் போய் கொஞ்சம் ஒதுங்க வச்சுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் அங்கே போய் ரெஸ்ட் எடுக்கணும். கொஞ்சம் ஓவராக வேலை பார்த்துட்டா என்னால் முடியாது உடம்புக்கு. இங்கே வந்து பூராத்தையும் கூட்டி கூட்டி ஏதோ கழுவி எல்லாம் பண்ணேன். அது கொஞ்சம் டஸ்ட்டு வந்துட்டு திருப்பி சளி பிடிச்சிக்கிடுச்சு இருக்குது. என்னென்னா எல்லா கதையும் முழுசாகவும் சொல்ல முடியாது. அவ்வளோ ஒரு அன்பான குடும்பம் அந்த வீடு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி கேட்பார் கேள்வியற்று போய் அத்து போய் ஏதோ இருக்கோம். யாரை நம்பி இங்கே உட்கார்றதுன்னு எனக்கே தெரியலை. சரிங்களா? காலையில் எழுந்திரிச்சுன்னா ஒரு பால் வாங்கணும், ஒரு ஏதோ வாங்கி ஒரு ப்ரெட்டை வாங்கி சாப்பிடணும். எதுவுமே இங்கே இல்லை. அந்த பிள்ளை வந்து வெறும் ஸ்நாக்ஸு எனக்கு பிடிக்காது, வெறும் இனிப்பாக வாங்கி நேற்று அந்த பயல்கிட்ட கொடுத்து விட்ருக்கு. அந்த சின்ன பயலுக்கு அந்த இனிப்பை தின்னுட்டு வயிறை நிறச்சிக்கிருவாங்க. நம்மளால் முடிஞ்சால் அங்கே போயிட்டு வர முடிஞ்சால் வந்து சமைப்போம், இல்லாட்டினா அம்மாட்டுக்கு அங்கே இருந்துக்கிற வேண்டிதான். வேறு என்ன பண்ண முடியும்? நம்மளால் அலையிற மாதிரியா நான் இருக்கேன்? அலையிற மாதிரிலாம் நான் இல்லை. அதனால் வந்து உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் பாப்பா. என்னான்னு கூட ஏதுன்னு கூட கேட்க மாட்ற. எனக்கு முடியலேண்டு நான் எங்கே போவேன்? எனக்கு என்னை பார்த்துக்கிற வீட்டுக்கு தானே போவேன். அங்கேயுமே என்னை போகாதன்னு தான் சொன்னாங்க. இரு, இங்கேருந்து சாப்பிடு, இங்கேயே இருந்துக்கோன்னு தான் சொன்னாங்க. சரி இந்த பயலுக ஒத்தலே இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் வந்தேன். ஆனால் நீ ஒரு ஃபோன் கூட ஃபோன் போட்டு நீ ஃபோன் வந்து ரிப்ளை கொடுக்க மாட்ற, பேச மாட்ற, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்ற. அதனால் நான் பாட்டுக்கு கிளம்பலான் இன்னைக்கு இருக்கேன். ஏதோ சமைச்சி வச்சுட்டு கிளம்புவோம் அப்படின்ட்டு இருக்கேன். மக்களே பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ ஒரு காட்டுக்குள்ளே ஒரு கரண்ட் இல்லாத வீட்டில் ஒரு தகப்பன் இல்லாமல் வளர்த்து எடுத்து இன்றைக்கி விடிஞ்சால் யார்கிட்ட நம்ம ஒரு ரூபா கேட்போம், அந்த நிலமையில நான் உட்காந்துருக்குறேன். அப்போ நானே முடியாதவ, ரொம்ப இங்கிட்ட அங்கிட்டு உடம்பு அலட்டுனாண்டா எனக்கு ரொம்ப முடியாமல் போயிடும். அப்போ நான் நானாக அமைதியாக பொறுமையாக இருக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு என் வேலையை நான் பார்க்கறதுக்கு கிளம்ப போகிறேன்ப்பா. பாவம் சபரி பாவம்தான், நம்மளால் முடிஞ்சால் ஒரு நாளைக்கு வந்து சமைச்சி வச்சுட்டு போவோம். வேறு என்ன செய்ய சொல்கிறீங்க? இதுக்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்லணும். நீ காலம் எந்த திண்ணத்தை பதில் சொல்ல போகுது? அவ்வளோதான். அன்னைக்கு நான் எங்கள் வீட்டுக்காரு விட்டுட்டு இறந்துட்டு போயிட்டார். அன்னைக்கே நான் தான் வேலைக்கு போய் இந்த பிள்ளைகளை பூரா காப்பாற்றினேன். அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்க அவங்க இருக்காங்க, தனித்தனியாக இருக்காங்க, இருக்கட்டும். இருந்தாலும் ஒரு குடும்பத்தை வந்து இப்படி சின்ன வண்ணமாக ஆக்கிட்டாங்க. பரவாயில்ல, இருக்கட்டும். உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். சரியா பாப்பா? நான் ரொம்ப பேச விரும்பலை. நான் போய் என் வேலையை பார்க்கறதுக்கு நான் கிளம்புறேன். அவங்க தலையெழுத்து எப்படியோ அப்படியோ நடக்கட்டும். அவன் மூத்தவனுக்கு வந்து எதை கொடுத்தாலும் சாப்பிட்டுக்குருவான், பட்டினியாக கிடந்தாலும் கிடந்துக்கிருவான், அவன் பாட்டுக்கு இருக்கான். இளைய பையன்தான் காலையில் எந்திரிச்சோடனே சோத்து பானையை வந்து திறந்து பார்ப்பான், பாவம். அதனால் நம்மளால் முடிஞ்சால் வருவோம். இல்லாட்டினா அவருக்கு அவன் கடையில் சாப்பிட்றேன் கடையில் சாப்பிட்றேன்னு என்கிட்ட காசு ஓயாமல் கேட்குறான். நான் காசுக்கு எங்கே போவேன் சொல்லுங்கள் மக்களே? நானே யூடியூப்பில் இருக்கவங்கள இப்போ நம்பி நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஏதோ அந்த யூடியூப்புக்குள்ளே வந்த பிறகு தான் ஏதோ நான் காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அதான் உண்மை. சரி பாப்பா, உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அதனால் நான் வந்து கிளம்புறேன். சரியா? நீ ஃபோன் அடித்தாலும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற. அதனால் பார்த்துக்கோ. அப்பப்போ வந்து வேணால் நான் பார்த்துக்கிறேன். சரியாம்மா? சரியா மக்களே, என் வீடியோவை முழுசாக பாருங்கள். என் வாழ்க்கையில் நிறையா சோகங்கள் இருக்கிறது.